இப்போது நான்கு மூலகங்கள் துடிப்பில்லை, ஒரு மூலகம் மட்டும் துடிப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ நான்கு மூலகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மரம், காற்று, நீர், நிலம். இந்த நான்கு மூலகங்களில் துடிப்பில்லை. சரிங்களா? வெறும் நெருப்பு மூலகத்துக்கு மட்டும்தான் துடிப்பு இருக்கு. அப்போது என்ன பண்ணணும்னா துடிப்பு இருக்கிற மூலகத்தை விட்டுடணும். சரிங்களா? துடிப்பு இருக்கிற மூலகமான நெருப்பு மூலகத்தை விட்டுட்டு இதோடைய அடுத்து என்ன, நெருப்புக்கு அப்புறம் என்ன இருக்குது? நிலம், காற்று. இந்த ரெண்டுத்தை இணைக்கிற புள்ளியில கொடுக்கணும். இது ஒரு மெத்தட். புரியுதுங்களா? துடிப்பு இருக்கிற மூலகத்தை நான்கு மூலகங்கள் துடிப்பு இல்லை, ஒரே ஒரு மூலகம் மட்டும் துடிக்குது அப்படின்னா அந்த மூலகத்துடைய அடுத்த ரெண்டு மூலகத்தை இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதாவது நிலம் இருக்கு, காற்று இருக்கு, நீர் இருக்கு, மரம் இருக்கு, இது நாலுமே துடிப்பு இல்லை, நெருப்பு மட்டும்தான் துடிக்குது. அப்ப நெருப்புடைய அடுத்த ரெண்டு மூலகம் என்ன? நிலமும் காற்றும் இணைகிற புள்ளியில கொடுக்கலாம். புரியுதுங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா மரம், நீர், நிலம், காற்று, இந்த நான்கு மூலகங்கள் இதை வந்து பஞ்சபூத சுழற்சியில் அரேஞ்ச் பண்ணுங்க. புரியுதுங்களா? அந்த சுழற்சியை கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. நெருப்பு, காற்று, அப்புறம் நீர், நெருப்பு, நெருப்பு, நிலம், காற்று, நீர், மரம் வந்துருச்சா? அந்த ஹோல்ஸ் அஞ்சும் வந்துருச்சா? இப்போ துடிப்பு இல்லாத மூலகங்களை அங்கங்கே பொசிஷனில் வச்சிருங்க. எதை துடிப்பு இல்லை? மரம், மரம் தூக்கி மரத்தில் வச்சாச்சு. அடுத்தது நிலம், நிலம் தூக்கி நிலத்தில் வச்சாச்சு. காற்று, காற்றை தூக்கி வச்சாச்சு. நீர், நீரை தூக்கி வச்சாச்சு. இப்போ நெருப்பு மட்டும்தான் துடிக்குது, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அப்போ அந்த அலைவரிசையில் எது முதல் ரெண்டு? ஃபஸ்ட்டு ரெண்டு சுழற்சியில் நெருப்பு துடிப்பு இருக்குது அப்படின்னாலும் அதை ஒமிட் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு என்னது? அதாவது டாப் மோஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலமும் காற்றும். அப்போ அது ரெண்டுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இதான் ரெண்டு மெத்தட். புரியுதுங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது நெருப்பில் துடிப்பில்லை, காற்றுல துடிப்பில்லை, மரத்தில் துடிப்பில்லை, நீ நீரில் துடிப்பில்லை. எதில் துடிப்பு இருக்குன்னா நிலத்தில் மட்டும்தான் துடிப்பு இருக்கு. அதாவது நெருப்பில் துடிப்பில்லை, மரத்தில் துடிப்பில்லை, காற்றுல துடிப்பில்லை, நீரில் துடிப்பில்லை. நில நிலத்தில் மட்டும்தான் துடிப்பு இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணும்? நிலம், நிலத்தில் மட்டும்தான் துடிப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணால் நிலத்துக்கு அப்புறம் என்ன? காற்றும் நீரும். அந்த ரெண்டுத்தை இணைக்கிற புள்ளி நாலு சேனலில் வரும். காற்றையும் நீரையும் இணைக்கிற புள்ளி நிலத்தில் ரெண்டு சேனல், நீரில் ரெண்டு சேனல் இருக்கும் இல்லையா? அப்போ நான்கு சிகிச்சைக்கான புள்ளிகள் இருக்குது. அந்த நான்குல எதுலனாலும் கொடுக்கலாம். சரிங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன? அந்த பஞ்சபூதங்களுடைய சர்க்கிளை கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருங்க. அதில் எல்லாத்தையுமே அதோட பொசிஷனில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது நெருப்பை நெருப்பில் வச்சாச்சு, நிலத்தில் துடிப்பு இருக்குது, ஸோ அதை விட்டுருங்க. காற்று அங்கே வச்சாச்சு, நீர் அங்கே வச்சாச்சு, மரத்தை அங்கே வச்சாச்சு. புரியுதுங்களா? இப்போது எதில் துடிப்பு துடிப்பு இருக்குது? நிலம். அப்போது துடிப்பு இருக்கிறத விட்டுட்டு அதோடைய நெக்ஸ்ட் என்ன இருக்குது? காற்றும் நீரும். அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றும் நீரும். அந்த அலைவரிசையில் அப்படிதான். இது ரெண்டு மெத்தட். சரிங்களா? அதாவது துடிப்பு இருக்கிற மூலகத்துடைய நெக் அரேஞ்ச் பண்ணதில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போது நெருப்பில் துடிப்பு இருக்குது, நிலத்தில் துடிப்பு இருக்குது, காற்றுல துடிப்பு இருக்குது, மரத்தில் துடிப்பு இருக்குது. சரிங்களா? நெருப்பில் துடிப்பு இருக்குது, மரத்தில் துடிப்பு இருக்குது, காற்றுல துடிப்பு இருக்குது, நெருப்பில் துடிப்பு இருக்குது, நிலத்தில் துடிப்பு இருக்குது, காற்றுல துடிப்பு இருக்குது, மரத்தில் துடிப்பு இருக்குது. சரிங்களா? அப்போது துடிப்பு இல்லாத ஒரு மூலகம், இது எல்லாத்துக்கும் துடிப்பு இல்லை, சாரி, இது எல்லாத்துக்கும் துடிப்பு இல்லை. துடிப்பு இருக்கிற ஒரே மூலகம் நீர் மட்டும்தான் துடிப்பு இருக்குது. இந்த நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை. எதில் துடிப்பு இல்லை? நிலத்தில் துடிப்பு இல்லை, நெருப்பில் துடிப்பு இல்லை, காற்றுல துடிப்பு இல்லை, மரத்தில் துடிப்பு இல்லை. இந்த நான்கு மூலகங்களும் துடிப்பே காணோம். துடிப்பு இருக்கிற ஒரே மூலகம் எது? நீர் மட்டும்தான் துடிப்பு இருக்கு. அப்போ துடிப்பு இருக்கிற மூலகத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ரெண்டு மூலகம் என்னது? நீர்ல தானே துடிப்பு இருக்கு. மரமும் நெருப்பும் துடிப்பு இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட். புரிஞ்சுச்சா? எது? மரமும் நெருப்பும் இணைக்கிற புள்ளி. இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தடில் துடிப்பு இல்லாத மூலகத்தை அரேஞ்ச் பண்ணுங்க. நெருப்பை அங்கே வச்சிருங்க, நிலத்தை அங்கே வச்சிருங்க, காற்றை அங்கே வச்சிருங்க, மரத்தை அங்கே வச்சிருங்க. இப்போ எங்கே துடிப்பு இருக்கு? நீர். இப்போ நீர் இடத்துல துடிப்பு இருக்கு, அதை ஒமிட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த ரெண்டு என்னது? மரமும் நெருப்பும். அந்த ரெண்டுத்தை ட்ரீட்மெண்ட், அவ்வளோதான். இதுதான் ரெண்டு மெத்தட். புரிஞ்சுதா? இப்போ நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த துடிப்பு இருக்கிற மூலகத்திலேருந்து அதுக்கு அடுத்த ரெண்டு மூலகத்தை இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போச்சு. இதுதான் நான்கு மூலகங்களில் துடிப்பு இல்லைன்னா நம்ம புள்ளிகள் தே தேர்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். புரிஞ்சுதுங்களா? இப்போது ஒரு தடவை இந்த நான்கு மூலகத்தை ரீகால் பண்ணிடலாம். ஒரு மூலகம் துடிப்பு இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா மூன்று மெத்தடில் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஒரே ஒரு மூலகங்களில் துடிப்பு இல்லை அப்படின்னா மூணு மெத்தடில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஒன்று, சொந்த புள்ளி, நிலம் நிலம் காற்று காற்று அப்படிங்கிற ஹொராரி பாயிண்டில், இல்லைன்னா தாய் சேய் இணைக்கிற புள்ளியில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இல்லை கட்டுப்பாட்டு சுற்றுல அந்த ஒற்றை எந்த மூலகத்தை துடிப்பு இல்லையோ அதை எது கட்டுப்படுத்துகிறோம், மூதாய் மூலகத்தோட இணைச்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இது ஒற்றை மூலகத்தில் ஒற்றை மூலகம் துடிப்பு இல்லைன்னா அதுக்கான புள்ளி தேர்வு. இரண்டு மூலகங்கள் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். எந்த ரெண்டு மூலகம் துடிப்பு இல்லையோ அந்த ரெண்டு மூலகத்தை இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது எதுவுமே டென்ஷனே கிடையாது. ரெண்டு மூலகத்தை துடிப்பு இல்லைன்னா அந்த ரெண்டு மூலகங்கள் இணைக்கிற நான்கு சேனல், இல்லை நெருப்பு மூலகமாக இருந்தால் ஆறு சேனல், இதுலேருந்து ஏதாவது ஒரு புள்ளியை நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். சிம்பிள். மூன்று மூலகங்கள் அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு இது இருக்குது. அதில் ரெண்டு மெத்தட் இருக்குது, ஆக்கச்சுற்று, கட்டுப்பாட்டு சுற்று. மூணு மூலகங்கள் துடிப்பு இல்லை அப்படின்னும் போது முதல்ல ஆக்கச்சுற்று ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டு சர்க்கிளை வந்து கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு நம்ம எந்தெந்த மூணு மூலகங்களில் துடிப்பு இல்லையோ அதை அந்தந்த மூலகங்களை பொசிஷனில் வச்சுட்டு அதை ஆக்கச்சுற்றா அப்படின்னு பார்த்துட்டு தாய் சேய் மூலகத்தை கொடுத்தா மூன்றாவது மூலகம் சரியாயிடும். இது ஒரு மெத்தட். இல்லை ஆக்கச்சுற்று இல்லை அப்படின்னா கட்டுப்பாட்டு சுற்றா அப்படிங்கிறத அந்த அரேஞ்ச் பண்ணதுலேருந்து பார்த்துட்டு அந்த அரேஞ்ச் பண்ண இடத்துல அந்த எந்த இடத்துல வைக்கிறோமோ அங்கே பார்த்துட்டு கட்டுப்பாட்டு சுற்றா இருந்தால் அந்த மூ மூதாய் மூலகத்துக்கும் அந்த சேய் மூலகத்தை ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா அதுக்கு அடுத்த மூலகம் சரியாகும். மூதாய் மூலகத்துக்கும் சேய் மூலகத்துக்கும் இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா அந்த மூன்றாவது மூலகம் சரியாகும். இது மும்மூலக சீர்தேர்வு, மும்மூலக புள்ளித்தேர்வு. அடுத்தது நான்கு மூலக புள்ளித்தேர்வு அப்படின்னும் போது நான்கு மூலகங்களை துடிப்பு இல்லை அப்படின்னா ஒரே ஒரு மூலகத்தை மட்டும் துடிப்பு இருக்குன்னா அந்த இருக்கிற மூலகத்தோடைய அடுத்த ரெண்டு மூலகத்துல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவ்வளவுதான். புரிஞ்சுதுங்களா? அதாவது நான்கு மூலகங்கள்ல துடிப்பு இல்லை அப்படின்னா ஐந்தாவது ஒரே ஒரு மூலகத்துல மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா அதோடைய அடுத்த ரெண்டு மூலகத்தை அந்த துடிக்கிற மூலகத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ரெண்டு மூலகத்தை ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். சிம்பிள். அதாவது நில மூலகம் மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா அதுக்கு அடுத்த மூலகமான காற்று நீர் கொடுக்கணும். காற்று மூலகத்துல மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா அதுக்கு அடுத்த மூலகமான நீர் மரம் அந்த மூலகத்தை கொடுக்கணும். நீர் மூலகத்துல மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா மரம் நெருப்பு அந்த மூலகத்தை துடி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். நெரு மரம் மூலகத்துல மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா நெருப்பு நிலம், அடுத்த ரெண்டு மூலகமான நெருப்பு நிலம் இந்த ரெண்டு மூலகத்தை இணைக்கிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். நெருப்பு மூலகத்துல மட்டும் துடிப்பு இருக்கு அப்படின்னா அது நெருப்பு மூலகத்துக்கான அடுத்த மூலகம் அந்த நெருப்பு மூலகத்தை ஒமிட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த மூலகமான நிலமும் காற்றும் இணையிற புள்ளியில ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நான்கு மூலக சீர்கேடு இவ்வளவுதான். அடுத்தடுத்த காணொலிகளில் ஐந்து மூலகங்களுடைய சீர்கேடை பார்ப்போம். அதுக்கான என்னென்ன ஐந்து மூலகங்கள்லையுமே துடிப்பு இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒற்றை ஒரு மூலகத்தில் ஒரு மூலக துடிப்பு இல்லைன்னா புள்ளி தேர்வு, இரண்டு மூலகம், மூன்று மூலகம், நான்கு மூலகம், இது எல்லாத்துலேயுமே துடிப்பு இல்லை அப்படின்னா எப்படி நம்ம வந்து புள்ளி தேர்வை புள்ளி தேர்வை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் நாடி பார்த்த உடனேவே உங்களால் புள்ளி தேர்வை டக்குன்னு மைண்டை சூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் பேஷண்ட்டை உட்கார வச்சுட்டு நாடியை பார்த்து ரொம்ப நேரம் இந்த கால்குலேஷன் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்துடைய கட்டமைப்பு, உடலோட கட்டமைப்பு என்னன்னா ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லையும் நாடி மாறிட்டே இருக்கும். நீங்கள் டைம் அங்கே நிறைய கொடுத்தீங்க அப்படின்னா அங்கே நாடி மாறிடும். நீங்கள் கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் வந்து மாற்றம் வந்துடும். புரியுதுங்களா? இப்போ நாங்களே பே நாங்கள் நாடி பார்த்துட்டே இருக்கும்போது பேஷண்ட் பேசுகிறாங்க அப்படின்னா நாடி பார்த்து முடிச்சுட்டு அவங்க பேசிட்டா ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னா திரும்பவும் நாங்கள் நாடியை பார்த்துட்டு தான் அடுத்தது நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஏன்னா அந்த சில ஃப்ராக்ஷன் ஆஃப் மொம் செகண்ட்ஸில் நாடியில் மாற்றம் ஏற்படும். அது உடம்புடைய தன்மை, ஒவ்வொருத்தருடைய உடம்புடைய தன்மை அதே கூட காட்டலாம், இல்லை மாற்றமாகவும் காட்டலாம். நம்ம வந்து கணிக்க முடியாது. பிரபஞ்சத்துடைய அமைப்பையும் ப-, ப-, பஞ்சபூதங்களையும் உடலுடைய பஞ்ச மூலகங்களையும் நம்ம கணிக்கவே முடியாது. அதனால நீங்க ஃபாஸ்ட்டாக எவ்வளோ சீக்கிரம் ப்ராக்டிஸ் பண்ணி தரோவாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த மூலகங்களை வந்து இணைச்சி டக்கு டக்குன்னு அந்த மைண்டில் கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா, நாடி பார்த்த உடனே நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா பார்த்த, அதாவது மூலகங்கள், நம்ம பஞ்ச மூலகங்கள் நம்ம கிட்ட கேட்கறத மிகச்சரியா வழங்க முடியும். நீங்க ரொம்ப டைம் எடுத்தீங்கன்னா இங்க நாடி மாறிடும். சரி, அதுக்காக தான் நான் நிதானமாக போட நிறைய டைம் எடுத்துக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திரும்பவும் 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 நாடி பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க சிகிச்சை கத்துக்கிறதுல பயனுள்ளதா இருக்கும். நீங்க சிகிச்சை கத்துக்கணுன்ற ஆர்வத்துல இதை கோட்டை விட்டுட்டீங்க, நாடி பார்த்தல் முறையை நீங்க துல்லியமாகவும் தெளிவாகவும், அ, வே-, அதாவது, அ, டக்கு டக்குன்னு போடுற அந்த ஒரு, அ, வேகம் இல்லை அப்படின்னா, வேகமும் விவேகமும் இல்லை அப்படின்னா நீங்க சிகிச்சை என்னமா என்னதான் நீங்க கத்து வச்சாலும் அதுல பிரயோஜனம் இருக்காது. ரூட் கரெக்ட் இல்லையா? ரூட்டும் அடிப்படை, ஆம், அடிப்படையான அந்த ரூட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஆணி வேரையே நம்ம சரியா பா-, செ-, பின்பற்றலை அப்படின்னா, சரியா தெரிஞ்சுக்கல கத்துக்கல அப்படின்னா நமக்கு வந்து, அ, சிகிச்சை வந்து பலன் அளிக்காது. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில, ஆ, ஐந்து மூலகங்களை சீர்தேவையும், ஐந்து, ஐந்து மூலகங்கள் புள்ளி தேர்வையும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.